Hello friends, welcome to women's world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு சாலியா சீட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்துட்டு நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க வந்துட்டு இந்த சீட்ஸை வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த சீட்ஸில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இதை வந்து யாரெல்லாம் சாப்பிடலாம், எந்த மாதிரி வந்து உணவுகளில் எடுத்துக்கணும், எத்தனை நாளைக்கு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி as usual நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனில் ஆல்னு இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்கள் மொபைல் ஸ்க்ரீனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் டிலே ஆகிட்டே போகுது. இந்த சாலியா சீட்ஸை வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த சாலியா சீட்ஸோடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பெண்களுக்கு அதிகமாக சுரக்கக்கூடிய ஈஸ்ட்ரோஜன் லெவலை வந்துட்டு கட்டுப்படுத்தும். அல்லது லோ ஈஸ்ட்ரோஜனாக இருக்கிற பெண்கள் வந்துட்டு இதை சாப்பிட்றது மூலயமா அது பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ணி கொடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு வந்துட்டு லோ ஈஸ்ட்ரோஜனோ இல்லை ஹை ஈஸ்ட்ரோஜன் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்க, ஹார்மோனல் இம்பேலன்ஸ்டாக இருக்குது அப்படிங்கும் போது நீங்கள் வந்துட்டு இந்த சாலியா சீட்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ இதில் வந்துட்டு ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிறது இருக்கிறனால உடலுக்கு தேவையான ஈஸ்ட்ரோஜன் லெவலை வந்துட்டு செக்ரேட் பண்ணி கொடுக்கும். இந்த சாலியா சீட்ஸில் வந்துட்டு நம்ம உடலுக்கு தேவையான விட்டமின் ஏ, இ, சி, அதிகமான protein, fibre, iron, zinc, magnesium, calcium இதை மாதிரி பல வகையான சத்துக்கள் வந்துட்டு இந்த சீட்ஸில் வந்துட்டு அடங்கியிருக்கு. ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை வந்துட்டு போதுமான அளவு பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்காகவும் இது வந்துட்டு ஓவுலேஷன் அந்த கருமுட்டையை வந்து வளர வைக்கவும் வெடிக்க வைக்கிறதுக்கும் இந்த ஈஸ்ட்ரோஜன் வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து ஒன்று ரீப்ரொடக்டிவ் ஆர்கனை வந்துட்டு பூஸ்டப் பண்ணும், கருமுட்டையை வந்துட்டு வளர்ச்சியை வந்து தூண்டும், இன்டியூஸ் பண்ணி கொடுக்கும். ரெண்டாவது பிரெஸ்ட் டெவலப்மெண்ட்டையும் இது பண்ணும். ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்பகங்களில் அவங்களுக்கு சில பெண்களுக்கு பார்த்திங்கன்னா கட்டிகளாகவோ அல்லது ப்ரோலாக்டின் ஹார்மோன் அதிகமாக இருக்கிறனாலேயோ பிரெஸ்டில் வந்துட்டு லீக்கேஜஸ், டிஸ்சார்ஜஸ் வந்து ஏற்படும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் மார்பகத்தில் வந்துட்டு டிஸ்சார்ஜ் ஏற்படக்கூடிய கலருமே சேஞ்சஸ் ஆகுது. ப்ரௌன் கலரில், டார்க் எல்லோ, ப்ரௌனு இந்த மாதிரி கலரில் வெளிப்படுது அப்படிங்கும் போது அது வந்து வேறு மாதிரி பிரச்சனை கொண்டுட்டு போய் முடியும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது தான் இந்த சாலியா சீட்ஸு. ஓவுலேஷனையும் இன்டியூஸ் பண்ணி கொடுக்கும், ப்ரெஸ்ட் டெவலப்மெண்ட்டையும் ப்ரோலாக்டின் ஹார்மோனையும் வந்துட்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கும். அதுக்காகத்தான் வந்துட்டு இந்த சாலியா சீட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சாலியா சீட்ஸ் சாப்பிட்றது மூலயமா நீர்க்கட்டி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஃபுட் கிரேவிங்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு தோணிகிட்டே இருக்கும். ஸோ ஆல்ரெடி பசி வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற காரணத்தினால இந்த சாலியா சீட்ஸ் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வர்றது மூலயமா அவங்க வந்து மார்னிங்கே இதை சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா இந்த ஃபுட் கிரேவிங் ஆகிறத வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு டேபிள் ஸ்பூன்லேயே வந்துட்டு அவங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன், ஃபைபர் இதெல்லாமே வந்துட்டு அதிகமாக இருக்கிறனால அவங்களுக்கு அந்த கிரேவிங்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஹைப்பர் தைராய்டு இருக்கிறவங்க வந்துட்டு, அதாவது அபோவ் 5 பாயிண்ட்ஸ்க்கு மேலே இருக்க வேல்யூ வந்துட்டு அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த சாலியா சீட்ஸை சாப்பிட்டுட்டு வர்றது மூலயமா அவங்களுக்கு வந்து கண்ட்ரோல் கிடைக்கும். அந்த உடல் டயர்ட்னஸ் வந்துட்டு இருக்காமல் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க. தைராய்டோடைய லெவல் வந்துட்டு பேலன்ஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இரகுலர் பீரியட்ஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நீர்க்கட்டியாக இருக்கும், தைராய்டாக இருக்கும், இல்லாட்டி ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால ஏதாவது ஒரு ஹார்மோன் வந்துட்டு குறைவாகவோ கூடுதலாகவோ செக்ரேட் ஆகுது அப்படிங்கிற காரணத்தினால கூட நமக்கு வந்துட்டு ப்ரெக்னென்சி வந்து டிலே ஆகும். இந்த ஹார்மோனை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த சாலியா சீட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இர்ரெகுலர் பீரியட்ஸையும் கட்டுப்பாட்டில் வச்சுக்கும். மந்த்லி மந்த்லி பீரியட்ஸ் ஆகிறதுக்காக இந்த சாலியா சீட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒயிட் டிஸ்சார்ஜில் இந்த கட்டி கட்டிகளாக அல்லது வந்துட்டு மஞ்சள் நிறத்தில் பச்சை நிறத்தில் வெளிப்படக்கூடிய இன்ஃபெக்ஷனால் ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் வந்து கண்ட்ரோல் பண்ணும். அன்ஹைஜீனிக் ஒயிட் டிஸ்சார்ஜ் மூலமாக ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா கருத்தரிக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது அது வந்து கர்ப்பப்பை வாய்க்குள்ளேயே போக விடாமல் செமனை ஃபுல்லாக வந்து சாப்பிட்டுடும், டெட் செல்ஸாக ஆக்கிடும். ஸோ இந்த காரணத்தினால உங்களுக்கு வந்துட்டு ப்ரெக்னென்சி வந்து டிலே ஆகலாம். ஸோ இதை வந்துட்டு உங்களுக்கு கண்ட்ரோலுக்கு வந்து கொண்டு வரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அயன் டெஃபிஷியன்சி, ரத்த சோகை அதிகமாக இருக்குது, நீங்கள் வந்துட்டு ரொம்ப அனிமிக்காக இருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த பிளட் லெவலை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்பர் லிபிடீமியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கொலஸ்ட்ரால் லெவலை வந்துட்டு அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்பர் கிளைக்கமியா அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது டைப் 2 டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்க வந்துட்டு இதை வந்து சாப்பிட்டுட்டு வர்றது மூலயமா பிளட்டில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் லெவலை வந்துட்டு ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். இதனால் ஏற்படக்கூடிய ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் பருமன் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அதை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். ஸோ இந்த மாதிரி மல்டிப்புள் பெனிஃபிட்ஸ் வந்துட்டு இந்த சாலியா சீட்ஸுக்கு இருக்குது. மலச்சிக்கல் பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இதை சாப்பிட்டுட்டு வரும்போது மோஷனும் ஃப்ரீயாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து கான்ஸ்டிபேஷன் லெவலையும் குறைக்கும். ஸோ இந்த மாதிரி டோட்டலாக வந்துட்டு உடம்புல எல்லா பிரச்சனைகளையுமே சரி செய்யும், போன் ஸ்ட்ரென்த் பண்ணி கொடுக்கும். கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்குது இதில். இதனால் வந்துட்டு பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் நேரங்களில் கூட முதுகு வலி, இடுப்பு வலி வந்து தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஸோ அதையெல்லாம் இந்த சாலியா சீட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த சாலியா சீட்ஸை வந்துட்டு எப்படி நம்ம உணவுகளில் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கும் போது சாலியா சீட்ஸை வந்துட்டு முதல்ல பவுடர் பண்ணிக்கோங்க. ஒரு 100 கிராம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த 100 கிராமையும் வந்துட்டு பவுடர் பண்ணி பாதாம், முந்திரி, வால்நட்டு இதெல்லாமே வந்துட்டு நட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னாவே 1 2 உடஞ்சிரு வரும்.
Saliya seeds, நட்ஸு, அதுக்கப்புறம் கருப்பட்டி மூணையும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி அதை வந்து சேர்த்து உருண்டை மாதிரி பிடிச்சிக்கலாம். ட்ரை நட்ஸ் இல்லை அப்படின்னா அதை வந்துட்டு ஸ்கிப் பண்ணிக்கலாம். Saliya seeds வந்துட்டு 100 கிராம் வாங்குறீங்க அப்படின்னா அதில் வந்து 50 கிராம் அளவுக்கு கருப்பட்டியோ வெல்லமோ வந்து சேர்த்துக்கணும். Saliya சீட்ஸை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணிக்கோங்க. அது கூட கருப்பட்டியும் நல்லா இடித்து தூள் பண்ணிக்கோங்க. அது கூட வந்துட்டு இது ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. ஒரு லட்டு ஃபார்ம் எடுக்க பிடிச்சிக்கோங்க.
எனக்கு ரெகுலர் பீரியட்ஸ் தான், ஆனால் வந்துட்டு எனக்கு கருத்தங்காமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க வந்துட்டு பீரியட்ஸ் ஆன மொதல் நாள்லேருந்து இப்போ மத்தியானம் பீரியட்ஸ் ஆகியிருக்கு அப்படின்னா மத்தியானத்துலேயும் நைட்டுக்கும் சாப்பிட்டுக்கோங்க. மறுநாள் ரெண்டாவது நாள் காலை மதியம் இரவு அந்த மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. மூணாவது நாள் வந்துட்டு காலை மதியம் இரவு இந்த மாதிரி 3 வேளைக்கு சாப்பிட்டுக்கோங்க. எப்போ உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகுதோ அதுலேருந்து ஒரு டைம் ஸ்கிப் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. அதாவது அந்த ஈக்குவல் பண்ணுறதுக்காக இப்போ தேர்ட் டே சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா ஃபோர்த் டே வந்துட்டு மார்னிங் மட்டும் சாப்பிடுங்க, மத்தியானம் நைட்டும் சாப்பிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். இது வந்து ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கிறவங்க வந்துட்டு இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது அப்படிங்கும் போது டெய்லி ஒவ்வொரு உருண்டையாக சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பவுடராக கூட வார்ம் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வாங்க. அதுவும் பீரியட்ஸ் ஆன மொதல் நாளில் இருந்து உங்களுக்கு 15th டே வரைக்குமே நீங்கள் வந்துட்டு சாப்பிட்டுட்டு வரலாம். உங்களுடைய மந்த்லி சைக்கிள் பொறுத்து நீங்கள் வந்துட்டு அந்த டேஸ் கேல்குலேட் பண்ணி சாப்பிடுங்க. இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தால் அவங்களுக்கு வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை வருது அப்படிங்கிறத மறந்துடுறாங்க அப்படின்னா பீரியட்ஸ் ஆன நாளில் இருந்து 15 நாள் வரைக்கும் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது சாப்பிட்டுட்டு வரும்போது உங்களுடைய உடம்பை வந்துட்டு சூடாக்காமல் தண்ணி வந்து அதிகமாக குடிங்க. உங்களுடைய பாடி வந்து ஹைட்ரேட்டாக இருக்கணும். அதுவும் இது சம்மர் சீசனுங்கிறனால 3 லிட்டர்ஸ் ஆவது மஸ்ட்டாக குடிக்கணும். அதிகமான வாட்டர் வந்துட்டு எடுத்துக்கோங்க. ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கு 3 வேளைக்கு இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்தே வந்துட்டு கண்டிப்பாக கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இர்ரெகுலர் பீரியடாக இருக்காங்க அப்படின்னா அந்த இர்ரெகுலர் பீரியட் வந்து 2 months 3 மந்த்ஸ்லேயே வந்துட்டு உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகி உங்களுக்கு வந்துட்டு ஹெல்த்தியான ஒயிட் டிஸ்சார்ஜஸ் வெளிப்படும். அப்போ வந்து உங்களுக்கு தெரிய வரும். படும்போது உங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய கர்ப்பப்பை வந்துட்டு ரெகுலர் மென்ஸ்ட்ரல் சைக்கிளை வந்துட்டு ஃபாலோ பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் உணர முடியும். பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் வெளிப்படும். ஸோ அதுக்கான சிம்டம்ஸை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதில் செக் பண்ணி பாருங்கள். ஒயிட் டிஸ்சார்ஜ் ஏற்படுது அப்படின்னா அந்த டைமில் வந்துட்டு கண்டிப்பாக ஃபேமிலி கான்டாக்ட் இருங்க. ஒன்று சேர்ந்து இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.